ரொம்ப வேடிக்கையாக இருக்கு. இது வரைக்கும் 55 வருடங்களாக அவங்க கொடுத்த வாக்குறுதி எதுவுமே வந்து அவங்க மக்களுக்கு கொடுக்கல, காப்பாற்றல. இன்னைக்கு வந்து புதுசாக வாக்குறுதி கொடுத்துட்டு என்ன செய்ய போகிறாங்க? பார்க்குறதுக்கு எல்லாமே அவங்க வந்து இஷ்டத்துக்கு எழுதியிருக்காங்க, இருக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. காங்கிரஸ்ல இன்னைக்கு யாருமே இல்லை, எல்லாமே விட்டுட்டு வெளியில் வந்துட்டு இருக்காங்க. வெளியில் வர்றதுக்கு காரணமே வந்து காங்கிரஸ்ல எந்த ஒரு தலைமையும் இல்லை, எந்த தலைவரும் இல்லை, எந்த ஒரு நோக்கமும் இல்லை.
நீங்க வேலூர்ல எதனா விட்டுட்டு போறீங்களா?
மக்களுக்கு நல்லது செய்யணும்னா, நாட்டுக்கு சேவை செய்யணும்னா ஒரு நோக்கமே இல்லை சொல்லிட்டு எல்லாரும் கட்சியிலேருந்து இன்னைக்கு வெளியே வந்துட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு தேர்தல் அறிக்கை விடுறதை விட இந்த தேர்தலில் தன்னுடைய கட்சி காப்பாற்றுறதுக்கான முயற்சி பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
மேடம், இந்த அறிக்கையெல்லாம் சாத்தியமில்லாத அறிக்கையா செயல்படுத்த?
நிச்சயமாக வேடிக்கையாக இருக்குது. எங்கிருந்து சாத்தியம் இருக்கும்? மக்களை ஏமாத்துறதுக்கான ஒரு அறிக்கை அவங்க விட்டுருக்காங்க. ஏன்னா இப்போ என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, 55 வருடங்களாக நாங்கள் மக்களை ஏமாத்திட்டோம், இதுக்கப்புறமும் மக்கள் வந்து ஏமாத்துறது ரொம்ப சுலபமாக இருக்குது, ஈஸியாக இருக்குது, மக்களை ஈஸியாக ஏமாற்றலாம், எது சொன்னாலும் மக்கள் நம்பிடுவாங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ இருக்கிற மக்கள் வந்து இந்த டிஜிட்டல் காலத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. மக்கள் வந்து நிச்சயமாக ஏமாற மாட்டாங்க.
மேடம், இப்போ நீங்க தமிழகம் முழுவதும் பிரச்சாரம்.